நம் அனைவரின் மீது சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு anbudan Riyas. ஒரு சிறப்பான ஒரு நபிமொழி ஒன்று உண்டு. மெசஞ்சர் ஆஃப் காட் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக வந்து ஒரு நபிமொழி வரும். எப்படின்னா, ஆதமுடைய மகனுக்கு தங்கத்தால் ஓடக்கூடிய ஒரு ஓடை கிடைச்சாலும் இன்னொரு ஓடை கிடைக்காதான் நினைப்பானாம். இது வந்து ரொம்ப பொருத்தமாக இந்த எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த எலமெண்ட் ஆஃப் டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு இல்லையா, ஒரு மனுஷனுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு விஷயத்துல திருப்தி அடையவே மாட்டோங்கிறத வந்து எல்லாருக்குமே வாழ்க்கையில இருக்கும். எல்லாருமே அப்படி நிறைவோட வாழ்ந்துறதில்லை. நமக்கு இருக்கிறத வச்சுட்டு நமக்கு எதுக்குடா வம்பு, இதோட இருக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி போகிற சூழ்நிலை வந்து எல்லாருக்குமே வாழ்ந்துடுறதில்ல. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னா, நம்மளுக்கு உண்டான ஏதோ ஒரு கடனோ இல்லை நம்ம பட்டுக்கக்கூடிய ஒரு கஷ்டமோ இது மாறணுமேன்னு சொல்லி நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். அந்த நிலையை அடைந்ததுக்கு அப்புறமாக வந்து அதுக்கு மேலே வேற ஏதாவது ஒரு விஷயங்களை அடையணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்துடும். அது நமக்கு தோணாட்டாலும் நம்முடைய குடும்ப சார்பிலேயோ இல்லை நம்முடைய நண்பர்கள் வட்டத்திலேயோ இல்லை இந்த மாதிரியான சூழலில் நம்மளுடைய சமூகம் தரக்கூடிய அழுத்தத்தில் நம்ம அதை நோக்கி ஓடக்கூடியவளாக இருப்போம். அதனால் இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எவ்வளோ தூரம் நம்ம கணக்கில் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த psychology of money அந்த புக்கில் ஒரு சாப்டரில் பேசுகிறாரு. அதில் வந்து அதனுடைய சாராம்சமாக உள்ள விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படி இருக்குதுன்னு சொன்னோன்னா, ஒரு பெரிய தொழிலதிபர், அமெரிக்காவை சார்ந்தவர், அவர் ஒரு நண்பரோட ஒரு பார்ட்டிக்கு போகிறாரு. போகிற இடத்துல வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம பார்ட்டிக்கு வந்திருக்கோம், நம்மளுக்கு இப்போ பார்ட்டி வைக்கிறாரு, இவருடைய ஒரு மணி நேரம் சம்பாத்தியங்கிறது உன்னுடைய ஒரு வருஷத்துக்கான ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறாரு. உடனே இவர் சொல்கிறாரு, அதனால் எனக்கு என்ன இருக்குது, எனக்கு இது போதும் அப்படிங்கிறாரு. ஸோ அந்த போதுங்கிற ஒரு மனசு இருக்குது இல்லையா, அந்த இதில் வந்து நீங்கள் கண்டென்ட் டு it, அதாவது நம்ம இந்த இவ்வளோ சம்பாத்தியம் பண்ணால் நமக்கு போதும் அப்படின்னு சொல்லி இருக்கிறத அப்படி சொல்ல வரல. ஒரு விஷயத்துக்கு உண்டான தேவையை நம்ம எதுக்காக கொண்டு போகிறோம், அந்த நோக்கம் வந்து சிறப்பாக இருந்ததுன்னா உங்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். மாறாக வந்து சமூகத்தை காட்டுறதுக்காக நான் செய்ய வேணும், இல்லை நான் என்னுடைய ஸ்டேட்டஸை நான் கூட்டணும், எனக்கு புகழ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நீங்கள் பணத்தை தேடி போகிறதா இருந்ததுன்னா சில விஷயங்களை வந்து நமக்கு சம்மந்தமில்லாத விஷயங்களை ஈடுபட்டுட்டு மொத்தத்தையும் இழந்தக்கூடிய நிலைமை வரும் அப்படிங்கிறத வந்து வாரன் பஃபட்டுமே சொல்கிறாரு. இதுக்கு நிறைய பெரிய கம்பெனிகள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருப்பாங்க. ஒரே ஒரு வருஷத்தில் இல்லை ஒரு 2 வருஷத்தில் மொத்தமாக எல்லாத்தையும் இழந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய ஏதோ ஒரு பெரிய ஒரு தவறான முடிவால் அது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு இன்சிடெண்ட்டே சொல்கிறாங்க. ஒரு ரஜத் குப்தா அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர், அவரும் அவருடைய ஃப்ரெண்டு ராஜரத்னம் அப்படிங்கிற நபரும் சேர்ந்து அவங்க என்னென்னா 45வது வயசில் அவர் வந்து பணம் நல்ல சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறாரு, பல கோடிகளுக்கு சொந்தக்காரரு. ஆனால் அவருடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா, எனக்கு ஒரு $100 மில்லியன் சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது ரஜத் குப்தாக்கு. அப்போ இதுதான் அவருடைய, அதுக்கு எப்படியான வழிகளை சம்பாதிக்கணுங்கிறதெல்லாம் அவர் யோசிக்கலை. அப்போ என்ன பண்ணிடுறாரு, ஒரு நொடிந்து வரக்கூடிய ஒரு நிறுவனம், அவருடைய ஷேர்லாம் விழுது, அந்த ஷேரை வந்து வாரன் பஃபட் வாங்குறதுக்கு போகிறாரு அப்படிங்கிற தகவலை வந்து இவருக்கு தெரியுது. அது வந்து அன்அஃபிஷியலாக அவர் வெளியிடக்கூடாது. பட் அவர் அவருடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் ராஜரத்னமுக்கு அதை ரிலீஸ் பண்ணி அதன் மூலமாக வந்து அவர் நிறைய பங்குகளை வாங்குறாரு. இதன் மூலமாக வந்து அவங்க மிகப்பெரிய பணக்காரராகிறாங்க. ஓவர் the இயர்ஸில் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி அன்அஃபிஷியலாக வந்து இந்த இன்ஃபர்மேஷனை லீக் அவுட் பண்ணி அதன் மூலமாக தான் இவங்க பெரிய பணம் பார்த்துக்கான பார்த்து அதுக்கப்புறமா ரஜப் குப்தாவும் ராஜரத்னமும் வந்து அமெரிக்காவில் ஜெயிலில் இருக்கிறாங்கிறார். இது வந்து psychology of money யில் அவர் எழுதக்கூடிய கேரக்டர், அதனால தான் அந்த பேரை மென்ஷன் பண்ணி நான் சொல்கிறேன். ஸோ இது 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 இவங்களுக்கு எதனால் இந்த விஷயங்கள் ஏற்படுது? இது இவங்களுக்கு இருக்கக்கூடிய மணியை தாண்டி அவங்க போகணும்னு நினைக்கிறதுக்கு இல்லீகலான ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க இல்லையா, அதனால் தோன்றுது. அதனால் இன்னைக்கு நாம் உங்கள்கிட்ட ஒரு விஷயங்கள் இருக்குது, ஒரு பணம் சம்மந்தமான விஷயங்களையோ சொத்து சம்மந்தமான விஷயங்களையோ இல்லை நீங்கள் அடைந்திருக்கக்கூடிய ஒரு பொருளாதார வெற்றியோ உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இல்லை இதிலே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும்னா நீங்கள் எந்தெந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனா, லீகலாக உள்ள விஷயங்களை இல்லீகலான உள்ள விஷயங்களை கையில் எடுத்து அதன் மூலமாக வளரணுங்கிறத நினைக்கக்கூடாது. அடுத்தவங்களை சீட் பண்ணணும்னு சொல்லி அதன் மூலமாக அடுத்தவங்களை ஏமாற்றுறது மூலமாக வளரணும்னு நினைக்கக்கூடாது. டெப்ட் மூலமாக வந்து நான் குரோ ஆகணும்னு நினைக்கக்கூடாது. பேங்கில் லோன் எடுத்துட்டு அதை கொண்டு போய் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது, அதை ஒழுங்காக அடைக்காமல் இருக்கிறது, அதுக்கப்புறமா வந்து கடன் வாங்குறது, அதை கரெக்டான டயத்தில் செலுத்தாமல் இருக்கிறது, அதன் மூலமாக நாம சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறது. இதெல்லாம் என்ன செய்யும்னு சொன்னோன்னா ஓவர் the இயர்ஸில் வந்து உங்களுக்கு பெரிய ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இது psychology of money யில் வரக்கூடிய விஷயம். நீங்கள் பணத்தை பற்றி புரிஞ்சக்கூடிய விஷயத்தில் இது முக்கியமான விஷயமாக வந்து சொல்கிறார். அப்போ இந்த ஆட்டிடியூடை நம்ம எப்படி வளர்த்துக்கணும்? நாம் பணம் எப்போதுமே எப்படி சம்பாத்தியம் பண்ணியிருப்போம்? ஒரு வேலையில் போய் சம்பாத்தியம் பண்ணியிருந்திருப்போம், அதுக்கப்புறமாக வந்து வேற ஒரு ப்ரொமோஷன் கிடச்சி அந்த இதுலேயே வந்து பணம் கூட கிடச்சிருக்கும், இல்லை வேற ஒரு வேலையை ஸ்கில்லை டெவலப் பண்ணி போய் ஜாயின் பண்ணியிருப்போம், இல்லை நாம் சொந்தமாக ஒரு தொழிலை தொடங்கி பணம் சம்பாதிச்சிருப்போம். எந்த மாதிரியாக இருந்தாலும் நாம் என்ன செய்யக்கூடாதுன்னு இதில் கற்றுக்கிடணும்னா, ஒன்றாவதாக வந்து நமக்கு ஒரு டார்கெட் வைக்கிறோம், ஒரு கோல் வைக்கிறோம், அதை அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறமாக அதுக்கு மேல் மிச்சமாக தேவைப்படக்கூடிய பணம் என்பது இல்லைன்னு சொன்னோன்னா போதுமான நிலையில இருந்துக்கிட்டு அதிலே சாட்டிஸ்ஃபைடாக எப்படி ரன் பண்ணுறதுங்கிறத பார்த்துக்கணும். ரெண்டாவதாக வந்து சமூகத்தோட நான் என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, என்ன மாதிரியான ஒரு என்னுடைய ஏஜ் குரூப்பில் இருக்கக்கூடிய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சம்பாத்தியம் பண்ணுறாங்க, இதை வந்து நான் ஒரு ஒப்பீடாக பார்த்துட்டு அதை மாதிரி நான் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த அந்த ஒப்பீட்டு அளவுலேயே நான் வந்து முயலணுங்கிறது இருக்கக்கூடாது. மூணாவதாக உள்ள சொல்லக்கூடிய பாயிண்ட் என்னன்னா, போதும்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு, அது ஒன்றும் தப்பு கிடையாது, it's not wrong. நாலாவதாக வந்து நமக்கு எல்லா விஷயத்திலையும் எல்லாம் சிறப்பாக நமக்கு பெற்றிருந்தும் அதுக்கு மேலே ஒரு விஷயத்தை செய்யறதுக்காண்டி தேவையற்ற விஷயத்தில் ஒரு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சும் அதை ஒரு முயற்சி செய்யணும்னு நினைக்கிறத தவிர்த்துக்கிடுறது. ஆக அழகான ஒரு விஷயமாக ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நினைவு வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, என்னுடைய புகழோ என்னுடைய சாதனைகளோ அதில் நான் ஒரு பெரிய அட்டாச்மெண்ட் வச்சுட்டு அதுக்கு பின்னாலேயே இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய போதை மாதிரி ஆயிரும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழும் சரி, நீங்கள் சாதிச்சக்கூடிய விஷயங்களும் சரி, உங்களுக்கு பெருசாக எதையும் கொண்டு வந்து தராது. அதுக்கு பதிலாக வந்து உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய நண்பர்களும் சக மனிதர்களுக்கு நீங்கள் உதவக்கூடிய விஷயங்களால் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் வந்து பற்று வச்சிங்கன்னா உங்களை மேலும் மேலும் வந்து உங்களை சந்தோஷமாக வச்சுக்கூடக்கூடிய விஷயங்கள். அதாவது அந்த ரஜப் குத்தாவே பின்னால் உள்ள காலத்தில் வந்து ஜெயிலிருந்துலாம் வெளியே வந்தவொன்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதில் அவர் குறிப்பாக அதை தான் சொல்கிறார், நான் என்னுடைய புகழுக்கும் என்னுடைய சாதனைக்கும் நான் கொடுத்த பற்று செய்யாமல் இருந்திருந்தேன்னா, அந்த அளவுக்கு ஒரு அட்டாச்மெண்ட்டாக நான் அதில் இல்லாமல் இருந்தேன்னா, அவ்வளோ பெரிய மிஸ்டேக்கு அவ்வளோ பெரிய மில்லியன் கிடைக்குங்கிறதுக்காக நான் ராஜரத்னத்தோட சேர்ந்து நான் பண்ணிட்டுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணி பின்னால் எங்கே ஜெயிலெல்லாம் இருந்துட்டு வெளியே வந்த பிறகு ரியலைஸ் பண்ணி பேசுகிறாரு. அது நமக்கு எல்லாருக்குமே பாடமாக இருக்குது. மற்றொரு காணொலியில் வேறொரு டாப்பிக்கோட சந்திப்போம். AnbudanRiyas.